கொலை, களவு, கள், காமம், சூது அப்படிங்கிற பஞ்சமா பாதகங்களை யாரு செய்யாம இருக்காங்களோ அவங்க ஜாதகம்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்ப என்னுடைய ஜாதகத்துல அக்னி மூலை நல்லா இருக்குன்னா எனக்கு அக்னி மூலை நல்லா இருக்கிற வீடு அமையும். எனக்கு ஈசானியம் கெட்டு போகணும்னு விதி இருந்தா ஈசானியம் பாதிக்கப்பட்ட மனை தான் எனக்கு அமையும். குரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காருன்னா வடக்கு திசையை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். குரு இருபது பர்சன்ட் தான் இருக்காருன்னா நீங்க என்னதான் வடக்கு திசையில வாஸ்துவை சரியா அமைச்சாலும் உங்களுக்கு அங்க சப்போர்ட் கிடைக்காது. மேஷ லக்னம் அட்சய லக்னமா போகுது அப்படின்னா அவங்க பர்சுக்குள்ள வெள்ளை கலர் துணியை வச்சுக்கிட்டா அவங்களுக்கு பணம் குறையாது, தங்கும். எட்டு யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அட்சய லக்னம் செல்லக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு ஜாதகத்துல எட்டாவது வீட்டுல சனி பகவான் இருக்காரு அப்படின்னா மட்டும் அந்த எட்டை அப்போதைக்கு நீங்க தவிர்த்துக்கலாம்.
அடுத்தது வந்து சக்கரா மூலியமா வந்துட்டு பணம் வரவு அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி உண்மையாலுமே இந்த உடம்புல இருக்க சக்கரான்னு சொல்றாங்க, அந்த சக்கராவை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்றது மூலியமா நம்மளால வந்துட்டு பணம் வரவு அதிகரிக்க முடியுமா?
கண்டிப்பாக உண்டு. நம்மளுடைய ஒவ்வொரு இயக்கங்களும் நம்ம உடம்புல சக்கரா மட்டும் இல்லை, நம்ம உடம்புடைய ஆறாவை சரியாக வச்சுக்கிட்டோம்னாவே நமக்கு பணம் கிடைக்குமானா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் ஒவ்வொரு ஆறாவனுடைய வித்தியாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நல்லவங்களா இருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய லென்த்தியான சப்ஜெக்ட். இப்போ நம்ம நான் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், ஆனால் எனக்குள்ளேயும் ஒரு மிருகம் தூங்கிட்டு இருக்கு, தெரியும்ல, எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஒரு நல் என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் இவர் நல்லவர் அப்படிங்கிற கேரண்டி யாருக்குமே கொடுக்க முடியாது. சமய சந்தர்ப்பங்கள் கிடைச்சா எல்லாருமே மாறுவாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அவங்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க சிந்தனைகள் மாறும்போது அவங்க ஆறா வந்து மாறிடும். அப்படி மாறும்போது அவங்களுக்கு அதனுடைய தடைகள் வர்றது, தாமதங்கள். ஒருத்தர் ஒருத்தர் பணக்காரராகவே இருக்காரு, நல்ல சிந்தனைகளோடய இருக்காரு, திடீர்னு அவருக்கு ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த சிந்தனை அவருக்கு மாறிடுச்சு, அந்த சக்கரா அவருக்கு பாசிட்டிவா இல்லை நெகட்டிவ் எண்ணங்கள் உள்ளுக்குள்ள வந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த நிகழ்வு அந்த சக்கரங்களை ஏழு சக்கரங்களையும் நம்ம வந்து சரியா பயன்படுத்துறோம் அப்படின்னாவே நமக்கு அது வந்து அழகா நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய உடம்பு மொத்த டோட்டல் ஆறாவையும் அந்த சக்கரங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ அந்த சக்கரங்களை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா யார் ஒருத்தர் பிரம்ம முகூர்த்த வேலையில எந்திரிச்சு உள்ள தூய்மையோட இறைவனை மனசார தியானம் பண்ணிக்கிறாங்களோ, அது அல்லாவா இருக்கணுங்கிறது இல்லை, ஜீசஸாக இருக்கணுங்கிறது இல்லை, நம்ம இந்து கடவுள்களாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்ச பேராற்றலை அடையணும், ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை. அந்த இயக்கத்தை நமக்கு சீராக அந்த இயக்கம் நமக்கு வேலை செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு எல்லளவும் அடுத்தவங்களுக்கு துரோகம் இழைக்காம கொலை, களவு, கள், காமம், சூது அப்படிங்கிற பஞ்சமா பாதகங்களை யாரு செய்யாம இருக்காங்களோ அவங்க ஜாதகம்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க ஆறாவை அவங்க சரியா வச்சுக்க முடியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த பரிகாரமும் வேண்டியதில்லை. அவங்க செயல்களை சரியா செஞ்சாங்கன்னாவே வாழ்க்கையில வெற்றி படிகளை அவங்க அடைஞ்சிட்டே இருப்பாங்க.
இன்னைக்கு பெருசாக வெற்றி அடைஞ்சவங்க நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு அதுலேருந்து அவங்க எக்ஸப்ஷனாக தான் இருந்திருக்கணும்.
ம்
பட் அவங்க எல்லாருமே அதில் எக்ஸப்ஷனாக தான் இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது மேம்.
கண்டிப்பா முடியாது. அதுக்கு அவங்களுடைய நம்மளை இயக்குறது மூன்று வித கர்மாக்கள் இயக்கும். ஒன்று, நான் இந்த பூமியில ஜனனம் எடுக்கிறேன்னா நான் மட்டுமே காரணம் இல்லை. நான் நினைச்சோன்னே இந்த பூமியில பிறந்துட முடியுமா?
அதுக்கு அப்பாங்கிற ஒரு உடல் தேவை, அம்மாங்கிற ஒரு உடல் தேவை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் நான் இந்த பூமிக்கு வர முடியும். அப்ப இதை தேர்ந்தெடுக்கிறது யாரு? இந்த அம்மாவுக்கு தான் நான் பிள்ளையாக பிறக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கர்மா, இந்த அப்பாவுக்கு தான் நான் பிள்ளையாக பிறக்கணுங்கிறது என்னுடைய கர்மா. அப்ப அவங்களுடைய தியரி, இந்த மாதிரி குழந்தை தான் நமக்கு பிறக்கணுங்கிற கர்மாவை அவங்க வாங்கி வந்திருப்பாங்க. அப்ப இந்த கர்மாக்கள் தான் நம்மளை அம்மா அப்பா நான் இணைந்த கர்மா தான் இயக்குது. இவங்க ஆத்மாவும் புனிதமாக இருந்து நானும் புனிதமாக இருக்கேன்னா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு உச்ச நிலையை அடைய முடியும். நாலு பேர் போற்ற அளவுக்கு. இப்போ விவேகானந்தரை எடுத்துக்கட்டும், பரமஹம்சராக இருக்கட்டும், நம்ம ரமண மகரிஷியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சுத்தமான ஆத்மாக்களை நம்ம போற்றுவதற்கு காரணம் என்ன? அவங்க அப்பா அம்மா தவம் செய்தவர்கள், நல்ல பிள்ளைகளை பெற வேண்டும், நல்ல ஆத்மாக்களை பெற வேண்டும் அப்படிங்கிறது அவங்க வாங்கி வந்த வரம். அதனுடைய ஜீனும் நமக்கு துணை புரிஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அவங்களுக்குள்ள சில கெட்ட குணங்கள் கூட வேலை செஞ்சிருக்கலாம், ஆனா அதெல்லாம் இது வந்து மெஜாரிட்டியா இருந்து அதெல்லாம் மறைச்சிடும் அப்படிங்கிறது.
இப்போ வீடாக இருக்கட்டும் மேம், இல்லை ஒரு தொழில் பண்ணுற இடமா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலுமே ஒரு பொருளாதார பிரச்சனை வருது அப்படின்னாலே ஈஸியாக வந்துட்டு இங்கே ஏதோ வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு டக்குன்னு ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஸோ அந்த பொருளாதார பிரச்சனையாக இருக்க அந்த வாஸ்துவை நம்ம எளிய முறையில் எப்படி சரி சரி பண்ணுறது?
இந்த வாஸ்துவை பற்றி அட்சய வாஸ்துன்னு ஒரு விஷயத்தை மூர்த்தி சார் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த அட்சய வாஸ்துவுடைய கான்செப்ட் எப்படின்னா, நமக்கு தான் வாஸ்து. ஒரு வீடு நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லா வாஸ்துவும் அதில் கரெக்டாகவே இருக்குது, அஷ்ட திக்குகளும் அம்சமாக இருக்குது. ஆனால் அப்படி அமைஞ்ச இடத்துல அந்த யார் எந்த நபர் அந்த வாஸ்துவை பார்த்து கட்டுறாரோ அந்த நபர் இருக்கிற வரையும் தான் அங்க செல்வாக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? வாஸ்து நல்லா தானே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம சார் அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் வேற யாரும் இல்லை, நம்ம ஜெயலலிதா அம்மாவை தான் உதாரணத்துக்கு எடுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்கள பத்தி எல்லாருக்குமே தெரியுங்கிறதுக்காக. போயஸ் கார்டன்ல எல்லா ஃபேமஸான வாஸ்து வச்சும் எல்லாமே அழகா பண்ணினாங்க. அவங்க இருக்கிற வரையும் தான் அது அதிகாரமா இருந்தது. ஏன் அவங்களுக்கு அப்புறம் அந்த இடம் வாஸ்துவா தானே இருக்கு, மற்றவர்களை அங்க உட்கார வச்சு அழகு பார்த்துருக்கலாமே. அப்போ வாஸ்துங்கிறது நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்ட். இப்போ என்னுடைய ஜாதகத்தில் அக்னி மூலை நல்லா இருக்குன்னா எனக்கு அக்னி மூலை நல்லா இருக்கிற வீடு அமையும். எனக்கு ஈசானியம் கெட்டு போகணும்னு விதி இருந்தால் ஈசானியம் பாதிக்கப்பட்ட மனை தான் எனக்கு அமையும். இன்னைக்கு நம்ம சென்னையில் இருக்கோம், வாஸ்துவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இடமே ஒரு ஒரு ரோல் வடிவில் இருக்கும், நிறைய அப்பார்ட்மெண்ட் இருக்கும். அந்த இடமே வாஸ்து கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிறவங்க நல்லா தானே இருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இருபத்தி நாலு வீடுகள் இருக்குன்னா அந்த இருபத்தி நாலு குடும்பங்களும் கஷ்டப்படுறது கிடையாது. எல்லாமே ஒரே மாதிரி வாஸ்து பார்த்து தான் கட்டியிருப்பாங்க. இருபத்தி நாலு ஃபேமிலி நல்லா இருக்கிறதும் கிடையாது. அதில் பன்னெண்டு பேர் நல்லா இருப்பாங்க, பன்னெண்டு பேர் சிரமப்படுவாங்க. அப்போ அந்த வாஸ்து எங்கே வேலை செய்யுது? அவங்கவங்க ஜாதகம் தான் அங்கே வாஸ்துவை உருவாக்குது. அட்சய வாஸ்துங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு நாலாம் பாவகம் நல்லா இருக்கா, உங்களுக்கு வீடு நீங்கள் ஒரு எந்த வாஸ்து கோணலாக இருக்க வீட்டில் குடியிருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குங்கிற ரிசல்ட் எங்களால் கொடுக்க முடியும். மதுரையிலேருந்து ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணுறாரு, நான் இன்னைக்கு உள்ள ஃபேமஸான வாஸ்து நிபுணர்கள் அத்தனை பேரையும் நான் பார்த்துட்டேன், என் வீட்டை நான் சரி பண்ணிட்டேன், ஆனால் அந்த பத்து வருஷமாக நான் படாத பாடுபடுறேன், அந்த வீட்டை இப்போ விற்றுட்டு நான் வாங்கின கடனை கட்டியிருக்கேன். அப்போ வாஸ்து நல்லா இருக்கு, வாஸ்து சரி பண்ணிட்டாங்கன்னா அப்போ அந்த கடனுக்காக அந்த வீட்டை ஏன் விற்கிற நிலை வருது? அந்த வாஸ்து அவரை காப்பாற்றி விட்டுருக்கலாமே, காப்பாற்றலை. என்ன காரணம்? அவர் ஜாதகத்துல அவர் ஜாதகத்தை பார்த்ததுமே சொன்னது, நீங்க என்ன பண்ணியிருந்தாலும் இந்த பத்து வருஷமா உங்களுக்கு வாஸ்து நல்லா இல்லையே. இந்த பத்து வருஷம் ஏன் எடுக்கிறோம்னா, அவருடைய நாலாம் பாவத்துல அந்த பத்து வருஷ அமைப்புல அந்த நாலாவது வீட்டுல சில பாதிக்கப்பட்ட கிரகங்கள் இருக்கு, பாதிப்புகளை தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கு. அப்போ அவருக்கு அந்த வாஸ்து ஒர்க் அவுட் ஆகலை. அவர் என்ன பண்ணினாலும் இல்ல எனக்கு இந்த வீடு வாஸ்து நல்லா இல்லை, அடுத்த வீடு போறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இந்த வாஸ்து சரியில்லை, நான் வேற வீடு மாத்துறேன்னு ஒரு வருஷத்துக்கு நாலு வீடு மாத்துவாங்க. நாலு வீட்லையுமே அதே கஷ்டம், அதே புலம்பல தான் புலம்புவாங்க. அப்போ வாஸ்து நல்லா இருக்குன்னா அவங்க கஷ்டப்படக்கூடாதுல்ல, வீடு மாறணும்னா நல்லா இருக்கணும்ல, ஏன் நல்லா இல்லை? அப்போ வாஸ்துங்கிறது நம்ம ஜாதகத்திற்கு தான் வாஸ்துவே தவிர வீட்டுக்காக நான் இல்லை, எனக்காக தான் வீடு அப்படிங்கிறத புரிஞ்சு அதை பயன்படுத்துகிறோம். இப்போ அச்சய வாஸ்துல நாங்கள் பரிகாரமாக என்ன சொல்கிறோம்? கதவை மாற்று, நிலையை மாற்று, இடத்த மாற்று, வீட்டை மாற்று. நல்லா இல்லை. நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு தென்கிழக்கு திசை நல்லா இல்லைன்னு இருக்கா, அதுக்கு ஒரு வேல்யூ கொடுக்குறாங்க, பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஒரு திசை உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகம் இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா அந்த திசையை நீங்கள் பயன்படுத்துங்க. குரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காருன்னா வடக்கு திசையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். குரு இருபது பர்சன்ட் தான் இருக்காருன்னா நீங்கள் என்னதான் வடக்கு திசையில் வாஸ்துவை சரியாக அமைச்சாலும் உங்களுக்கு அங்கே சப்போர்ட் கிடைக்காது. இப்போ இருபது பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில் வடக்கு வாசல் வச்சு அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அது அவங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் அந்த வடக்கு வாசல் வச்ச ரூமில் பயன்படுத்தாதீங்க, வேற தெற்கு வாசல் வச்சதோ மேற்கு வாசல் வச்சதோ உங்களுக்கு எது நல்லா இருக்கோ அந்த ரூமை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னா அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே வேற இடத்த மாற்றி சேஞ்ச் பண்ணி பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோம். அதுதான் அச்சய வாஸ்து.
மேம், நாங்கள் தொடர்ந்து பார்க்கறது என்ன அப்படின்னா, ஜாதகம் அதிகமாக பார்க்குறவங்க வந்துட்டு வாஸ்துவை வாஸ்து பிரச்சனைன்னு சொல்கிறதும், வாஸ்து அதிகமாக பார்க்குறவங்க வந்துட்டு ஜாதகம் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது, அந்த ஒரு சின்ன ஒரு டிபேட் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இது எதனால மேம் இது?
எல்லாத்துலேயும் நல்லதுங்க. ஒரு கடையில் தங்கம் வாங்குகிறோம், அடுத்த கடையில் கொண்டு போய் விற்கிறோம். இல்லை இந்த தங்கம் கொஞ்சம் மதிப்பு கம்மி, எங்கள் கடையிலே வாங்கினா நாங்கள் நூறு சதவீதம் உத்தரவாதமாக அதே விலைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்கிறத எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு, ஏன்னா என்னுடைய பொழைப்பு ஓடணுமே, அதுக்கு நான் ஏதாவது பண்ணி தானே ஆக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதுனால சில நிகழ்வுகள் இருக்குது. இதை யாரையும் குறை சொல்கிறது கிடையாது. இந்த அடிப்படையான அறிவை கொடுக்கறது தான் ஏஎல்பி ஜோதிடம். நாங்கள் நிறைய இன்னைக்கு பலன் பார்க்கறது கிடையாது. ஏன்னா நாங்கள் ஒரு தடவை பலன் பார்த்து ஒரு சில விஷயங்களை தான் வெளிப்படுத்த முடியும். உதாரணத்துக்கு ஒரு சொல்லணும்னா, அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் போகுதா, அவங்களுக்கு இல்லீகலான தொடர்புகால இன்னொரு கல்யாணம் ஆகும். இதை எப்படி ஃபேமிலியோட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாரு, மனைவி பக்கத்தில் இருக்கும்போது இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? என்ன சொல்லுவோம்? ஐயா மருமாங்கல்யம் மாற்றி கட்டுங்க, உங்கள் மனைவிக்கு இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அங்கே நடந்திருக்கும் இன்னொரு தொடர்புல, அங்கே இல்லீகலான ஒரு விஷயம் ஓடி இருக்கும். ஆனால் இங்கே நாங்கள் சொல்ல முடியாது. அப்படி இதை நீங்கள் ஜோதிடம் படிக்க வந்துட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரம் இது போகும்போது இன்னாரு தப்பு செய்ய போகிறாங்க, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லை தப்பு நடக்க போகுது, ஒரு எட்டாவது வீடு தொடர்பில் இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகும், அப்போ நம்ம வெளியில் போகக்கூடாது, ரொம்ப கவனமாக போகணும் அப்படிங்கிற ஒரு பாதையை நம்மளே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வீடு நல்லா இல்லை, நீ வாசலை மாற்றுன்னு ஒருத்தங்க செலவு இழுத்து வைக்கிறாங்க. எனக்கு நாலாவது வீடு நல்லா இருக்குது, நான் ஏன் வீட்டை மாற்றணும்? எனக்கு கஷ்டம், என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய அதிபதி லக்ன அதிபதி இந்த இடத்துல இருக்காரு, அதனால எனக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா அந்த கஷ்டம் மாறிடும், இதுக்காக நான் வீட்டை மாற்றணுங்கிற அவசியம் இல்லை, எனக்கு நாலாம் பாவம் நல்லா தான் இருக்குங்கிற புரிதல் எனக்கு வந்துருச்சுன்னா நான் எந்த செலவையும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த பரிகாரத்தையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அதான் வாஸ்துவை மாற்றணும், ஆனாலும் எங்களுக்கு பலன் கிடைக்கல, எங்களுக்கு இதை பண்ணினோம் ஆனால் வாஸ்துவை மாற்றி பலன் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. எப்படி? அவங்களுக்கு நாலாம் பாவம் மாறி இருக்கும், அவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிற விதி இருக்கும், அவங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதிரி நம்ம பரிகாரங்கிறதோ நம்ம வாஸ்து தொடர்போ நீங்கள் ஒரு தடவை ஜோதிடத்தை படிச்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு பேசிக்காக ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மற்றவங்க சொல்றதை நம்ம நம்பி ஏமாற வேண்டிய அவசியம் இருக்காது.
இதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா மேம், நிறைய பேர் இந்த பர்ஸில் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு சிவப்பு துணி கையில் வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு பண வரவை அதிகரிக்கிறதுக்காக நான் வந்துட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விஷயம் வச்சு வச்சு வச்சிருக்காங்க. அது உண்மையாலுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதா?
இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம்னா, மணி பர்ஸுங்கிறது ரெண்டாவது வீடு. பொதுவாக பர்ஸ் வச்சிருந்தாலே அங்கே பணம் இருக்கும். யாராவது வெறும் பர்ஸை வச்சுக்குவாங்களா? ஆனால் அதில் ஒரு ரூபா கூட இல்லைங்கிற நிலைமையா இருக்கும்ல. பர்ஸுனாவே அது பண வரவுக்கான ஒரு தொடர்பு தான். அப்போது மணி பர்ஸுங்கிறது ரெண்டாம் பாவத்தோட தொடர்புடையது. அதில் வந்து நம்ம நிறங்கள்ங்கிறது நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஒரு சிலருக்கு ரெட்டை பார்த்தா பிடிக்கும், ஒரு சிலருக்கு எல்லோவை பார்த்தா பிடிக்கும், ஒரு சிலருக்கு பச்சையை பார்த்தா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது அதில் எனக்கு பிடிச்ச, என் கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய எனக்கு பிடிச்ச கலர் அப்படிங்கிற மாதிரி இது வந்து இப்போது அவங்க உங்களுக்கு ராசியை பேஸ் பண்ணி ஒவ்வொரு கலர்களை வச்சுக்குவாங்க. அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமானா பண்ணாது. இதே லக்னத்தை ஃபேஸ் பண்ணி அந்த கலரை வச்சுக்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஒன்றும் இல்லை, இப்போது மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகுது அப்படின்னா அவங்க பர்ஸுக்குள்ளே வெள்ளை கலர் துணியை வச்சுக்கிட்டா அவங்களுக்கு பணம் குறையாது, தங்கும். அதே மாதிரி பச்சை கற்பூரம் அவங்க அந்த பர்ஸுக்குள்ளே போட்டு வைக்கிறாங்கன்னாலும் அவங்களுக்கு அந்த பண ஈர்ப்பு அப்படிங்கிறது அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே ரிஷப லக்னமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பச்சை கலர் துணியை வச்சுக்கணும். பச்சை கலர் துணியை வச்சுட்டு ரெண்டு ஏலக்காயை எடுத்து பர்ஸுக்குள்ளே போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பண வரவுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதே மிதுன லக்னம் அப்படின்னா அவங்க மில்க் ஒயிட்டான ஒரு கலர் துணியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ கடக லக்னம் அப்படின்னா அவங்க வந்து இளம் ரோஸ் பால் பிங்க்னு சொல்லுவோம், பிங்க் கலர் அவங்க யூஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அது சப்போர்ட் பண்ண சப்போர்ட் ஃபைலாக இருக்கும். அடுத்து சிம்ம லக்னம் பச்சை கலர் துணியை அவங்க பர்ஸில் வச்சுக்கணும். கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு அவங்க என்ன பண்ணணும், சாண்டல் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஆஃப் ஒயிட்டு அப்படிங்கிற கலரை அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு சிவப்பு நிற துணியை அவங்க பயன்படுத்தணும். விருச்சக லக்னமா, விருச்சக லக்னத்திற்கு மஞ்சள் நிற துணியை அவங்க பர்ஸில் வச்சுக்கலாம். தனுசு லக்னத்திற்கு நீல கலர், கும்ப லக்னத்திற்கு மேக நீலம்னு அந்த வானவில் கலர் மாதிரி உள்ள லைட் நீளத்தை அவங்க வச்சுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பணம் வரும். கும்ப லக்னமா அவங்க மஞ்சள் கலர் துணியை பயன்படுத்தணும். மீன லக்னமா அவங்க சிவப்பு கலர் துணியை பயன்படுத்தணும். இந்த மாதிரி அந்த லக்னம், இப்போ மேஷ லக்னம் எனக்கு முடியக்கூடிய ஒரு தருவாயில் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் தான் எனக்கு பேலன்ஸ் இருக்கு, அடுத்த ரிஷப லக்னம் ஆரம்பிக்க போகுது. இப்போ நான் வெள்ளை கலரே வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க பச்சை கலர் துணியை ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ
எல்லாத்துக்குமே துணியவே ஒரு உதாரணமாக சொல்றீங்க. நம்ம துணியை தாண்டி வேற ஏதாவது விஷயங்கள் இருக்காங்க?
வேற பர்ஸில் வேற என்ன வச்சுக்க முடியும்? துணினா கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொன்றும் இருக்குது. ஜாதிக்காய் யூஸ் பண்ணலாமா? பணவரவுக்கு ஜாதிக்காய் யூஸ் பண்ணலாம். லவங்கம் யூஸ் பண்ணலாமா? லவங்கம் யூஸ் பண்ணலாம். பட்ட வாசனை பொருட்கள் எல்லாமே பண ஈர்ப்புக்கான வழிதான். இன்னொன்று வேறு, நம்ம வேர்களில் வாசனையாக இருக்கிற வேறு ரெண்டு வேறு, ஒன்று வெட்டி வேறு, இன்னொன்று நன்னாரி வேறு. இந்த வெட்டி வேறு நன்னாரி வேரை பயன்படுத்துகிறோமா அது பண ஈர்ப்புக்கான வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சஞ்சீவி வேர் வச்சுக்கலாம், ஆனால் அது கிடைக்காது. அதனால இந்த ரெண்டு வேருமே நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து வசம்பு. அந்த வசம்பு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலும் வசம்புன்னாவே என்ன, இது பேர் சொல்லாததுன்னு ஒரு விஷயம் உண்டு இந்த வசம்புக்கு. இதை வந்து குழந்தைகளுக்கு தொடர் இருமல் வருது அப்படின்னா இந்த வசம்பு தான் அவங்களுக்கு கையில காப்பு, குழந்தைங்களுக்கெல்லாம் காப்பெல்லாம் போடுவாங்க, அது எல்லாமே அந்த மருத்துவ குணத்தோட உள்ளது. அப்போ மருத்துவ ரீதியாகவும் ஒரு பணவரவுக்கான ஒரு மூலிகைகளை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா ரொம்ப வில்வம் வச்சுக்கிட்டா பணம் வருமா? கண்டிப்பா வரும். ஏன்னா மகாலட்சுமி வில்வத்துல வாசம் செய்யறாங்கன்னு நம்ம படிச்சிருப்போம். வில்வம் வச்சுக்கிட்டா பணம் வரும், ருத்ராட்சம் வச்சுக்கிட்டா பணம் வரும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பயன்படுத்திக்க முடியும். யாரு எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பயன்பாடு உண்டு, ஒரு லக்னத்திற்குன்னு ஒரு பயன்பாடு உண்டு. அவங்க அதை பயன்படுத்திக்கலாம். மாசிக்காய்னு ஒன்று உண்டு. அந்த மாசிக்காய் யூஸ் பண்ணோம்னா பணம் வருமா? பணம் வரும். தாளம்பு இருக்கு, அந்த தாளம்புவை யூஸ் பண்ணால் பணம் வருமா? பணம் வரும். இப்படி எல்லா நிகழ்வுகளையும் நம்ம அதுக்குள்ள பொருத்திக்க முடியும்.
அடுத்தது ஒரு ஜென்ரலான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமையானா வந்துட்டு பணம் கொடுக்காதீங்க, லக்ஷ்மி உங்களை விட்டு போயிடும், அப்படியே கொடுக்குறதா இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு திசை, இந்த திசையை பார்த்து கொடுங்க, இல்லை இந்த திசையை பார்த்து வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த விஷயத்தை வந்துட்டு எப்படி மேம் எடுத்துக்கிறது? உண்மையாலுமே அந்த மாதிரி ஒரு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமா?
இது பொதுவாக மகாலட்சுமியுடைய நாள் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பணம் கொடுக்கல்ங்கிற விஷயத்த நம்மளுடைய தற்காப்புக்காக அது செய்யக்கூடிய விஷயம்தான். இப்போ நான் வட்டி கடை வச்சுருக்கேன், வெள்ளிக்கிழமை ஒருத்தங்க பணம் தேவைன்னு வர்றாங்க, நான் கொடுக்காம இருக்க முடியுமா? நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் உடனே கட்டி ஆகணும், நான் கட்ட இல்லை இல்லை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் பணம் கட்ட மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ஆ அந்த மாதிரி நிறையா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ்லாம் வந்துட்டு இருக்குங்காட்டி தான் கேட்குறோம்.
ப்ராக்டிக்கலாக அதை பயன்படுத்த முடியாது. கூடுமான வரையும் ஒருத்தங்க கடனாக கேட்குறாங்கன்னா வெள்ளிக்கிழமை கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஒரு மகாலட்சுமி போகுது, அதனால அந்த வெள்ளிக்கிழமை கடனாக கொடுப்பதற்கு மட்டும் அதை தவிர்த்துக்கிட்டா போதும். அதுவும் விளக்கு வச்சதுக்கப்புறம் அப்படிங்கிறத நம்ம விளக்கு வச்சதுக்கப்புறம் செல்வம் நம்ம வீட்டிலே தங்கணுங்கிறதுக்காக கொடுக்காமல் இருப்பது நல்லது.
அதே மாதிரி இந்த எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பர்ல மட்டும் ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது எல்லாருமே சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைக்லயோ இல்லை கார்லயோ வந்துட்டு நம்ம அந்த நம்பர் பிளேட்ல கூட்டினா எட்டு வரக்கூடாது அப்படின்ற அந்த கான்செப்ட் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ புதுசாக என்ன சொல்றாங்கன்னா எட்டு அப்படிங்கிற நம்பர்ல வந்துட்டு எதுவும் பெருசாக வாங்கவும் கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஒரு எட்டு ரூபாயோ இல்லை எட்நூறு ரூபாயோ இல்லை எட்டாயிரம் ரூபாயோ இல்லை வந்துட்டு ஒரு நம்ம ஒரு அட்வான்ஸ் பேசணும் இல்லை ஒரு பிஸ்னஸ் டீலிங் பேசணும் இல்லை அந்த மாதிரி விஷயம் நடந்தாலும் அந்த எட்டாயிரம் இல்லை எண்பதாயிரம் இல்லை இந்த எட்டு லட்சம் அப்படின்ற விஷயத்தையும் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அது உண்மையா
கிடையாது. எட்டுங்கிறது சனீஸ்வரனுடைய எட்டு. அந்த எண்கள் வந்து எட்டு. இந்த எட்டு தான் நம்ம வாழ்க்கையில எல்லாமே. எட்டெட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த எட்டுங்கிறது ஒரு வகையான நமக்கு ரொம்ப ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நிகழ்வு. நம்ம வந்து தப்பு தப்பா யோசிச்சு தப்பு தப்பா சரியா செய்யறோன்னே தப்பு தப்பா நிறைய விஷயங்களை பண்றோம். இன்னைக்கு கவர்மெண்ட் பயன்படுத்தக்கூடிய அத்தனை நம்பர், இப்போ ஒரு நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்கணும்னா ஆல் எயிட் அப்படிங்கிறது கிடைக்காது. அது வந்து கவர்மெண்ட்டே குத்தகைக்கு எடுத்த மாதிரி அந்த நம்பரை வச்சுக்குவாங்க. ஏன்னா எட்டுங்கிறது இன்ஃபினிட்டியோடைய சிம்பிள் எப்படி இருக்கும்,
அப்படியே தலையில போகிற மாதிரி இருக்கும்.
அதுதான் எட்டுங்கிறது அழியாத ஒரு நிலை அப்படின்னு அர்த்தம். அந்த எட்டுங்கிறது நமக்கு ஒரு ஜாதகத்துல சனி பகவான் நல்ல அமைப்புல அமைஞ்சிட்டாரு, நமக்கு லக்னங்கள் நல்ல பாசிட்டிவான இடங்களுக்கு போகும்போது சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க எட்டை தொட்டா மட்டும்தான் வெற்றியாக முடியும். அதனால எட்டுங்கிறது ரொம்ப சனீஸ்வரன் தான் நம்ம வாழ்க்கையில நிறைய நிகழ்வுகளுக்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடியவர். சனி பகவானை தவிர வேற நல்லவர் யாருமே இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஆனா நிறைய பேர் அதுக்கு அதை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் என்ன?
நம்ம புராணங்கள்ல என்ன தப்பு செஞ்சா தண்டனைக்கு அனு பயந்து தானே ஆகணும். நான் தவறு செய்யறேன்னா நான் தண்டனை கொடுக்கக்கூடியவரை பார்த்தா நான் பயப்பட்டு தானே ஆகணும். அப்போ அந்த தப்பு செய்யறவங்க தான் சனி பகவானை கண்டு பயப்படணுமே தவிர நான் எதுவும் பண்ணலைங்கிறப்போ நான் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டியதே இல்லை. அந்த எட்டு தான் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும். இன்னொன்னு சொல்லுவாங்க, ஒரு சித்தர்களுடைய நம்பர் வந்து எண்பத்தி எட்டுன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது என்ன, இந்த எட்டு எட்டுங்கிறது தான், டபுள் எயிட் அப்படிங்கிறது. அப்போ இந்த நம்பர் வந்து யார்கிட்ட எல்லாம் பயன்பாட்டில் இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி நிலைகளை, அது அழியாத வளர்ச்சி நிலைகள் இருக்கும். எட்டு யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, அட்சய லக்னம் செல்லக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு ஜாதகத்துல எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்காரு அப்படின்னா மட்டும் அந்த எட்டை அப்போதைக்கு நீங்க தவிர்த்துக்கலாம். மற்றபடி எட்டுங்கிறது ஒரு தொழில் அப்படின்னா, நாங்க அட்சய லக்னத்தினுடைய பெரிய சக்சஸ்க்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, pothuvudai moorthy சார் சனிக்கிழமை அன்னைக்கு தான் கிளாஸே ஆரம்பிப்பாங்க. எப்போ அந்த சனிக்கிழமை வருதோ அப்பதான் அந்த கிளாஸினுடைய ஆரம்பம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு தொழில் வளர்ச்சிக்கு, அழியாத வளர்ச்சிக்கு அச்சாரம்ங்கிறது சனியுடைய நாள். சனி பெருக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம கேட்டிருப்போம். அந்த சனி பகவான் நல்ல காரியங்களுக்கு சனி பகவான் சனிக்கிழமையை நம்ம பயன்படுத்திக்கலாமா? கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஆனா கல்யாணம் பண்ணலாமா? கூடாது. ஏன்னா அது ஒரு இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு, அது சுபத்தன்மையுடைய வேற நிகழ்வு. நம்ம தொழில் வளர்ச்சிக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு, நம்மளுடைய தேவைகளுக்கு ஒரு தான தர்மங்களை செய்யறோம். சனிக்கிழமை செய்யலாமா? சூப்பரா இருக்கும். ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறோம், சனிக்கிழமை செய்யலாமா? அது அந்த பலன் ரெட்டிப்பாகும். இந்த மாதிரி நல்ல செயல்களை செய்யறவங்க சனிக்கிழமையை பார்த்தோம், சனி பகவானை பார்த்தோம், எட்டாம் நம்பரை பார்த்தோம் பயப்பட வேண்டியதே கிடையாது. நான் தப்பு செய்ய போறேன் அப்படிங்கிறவங்க ஒரு கெட்ட நிகழ்வுகளை சனிக்கிழமை செய்யலாமா? செய்யக்கூடாது
அவங்க எட்டை மட்டும் இல்லை, மற்ற எல்லாத்த பார்த்துமே பயந்து தான்.
கண்டிப்பாக. அதனால சனி பகவானை எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறது எதனால?
முன்னோர்களுக்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி.
சனி பகவானுடைய வாகனம் காக்கை தானே. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எங்கிறது நமக்கு கிடைக்குது? சனி பகவான்கிட்ட இருந்து தான் கிடைக்குது. அதனாலதான் முன்னோர்களுக்கும் சனி பகவானுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. நம்மளுடைய பூர்வ புண்ணிய கணக்குக்கும் நமக்கும் அதீத தொடர்பு உண்டு. அதை வந்து யார் வெளிப்படுத்துறாங்கன்னா சனி பகவான் தான் வெளிப்படுத்துவார். அதனால எட்டுங்கிறது ரொம்ப லக்கியான எண். எட்டு நம்பர் எடுத்து எத்தனை பேருக்கு லாட்ரி டிக்கெட் அடிச்சிருக்குன்னு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு ஃபாரினர்ஸ் எல்லாமே இந்த எட்டு அப்படிங்கிறது ரொம்ப லக்கி எண். நம்ம தான் எட்டு ஆகாது. சனி பகவான்னாவே ஒரு கிரகங்கள்ல எல்லா கிரகங்களும் அவங்கவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை செய்வாங்க. ஒரு லக்னம்னு எடுத்துட்டா அந்த ஒரு லக்னத்திற்கு அவங்கவுங்க என்ன பொறுப்புகள் வைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா அவங்க கொடுக்கணும்னு கடமைப்பட்டவங்க. என் பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு பகையா இருக்கலாம், எதிர் வீட்டுக்காரனுக்கு நட்பா நட்பா இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரிதான் கிரகங்கள். இன்னைக்கு என்னுடைய லக்னத்திற்கு சூரியன் வந்து மகர லக்னம், சூரியன் எட்டாம் அதிபதி, அவர் பகையா இருக்கலாம். அதே கும்ப லக்னம்னா அவர் தான் மனைவியை அமைச்சு கொடுக்கக்கூடியவராக இருப்பார், நண்பர்களை அமைச்சு கொடுக்கக்கூடியவராக இருப்பார், என்னுடைய சூழ்நிலைகளை சரியாக கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவானா தான் இருப்பார். அப்போ மகர லக்னம் நான் சூரிய நமஸ்காரம் பண்ணா எனக்கு நல்லது நடந்துருமா? நடக்காது. அவர் என்னதான் கும்பிட்டாலும் என் தப்புக்கு தண்டனையை கொடுத்துட்டு தான் போவார். ஆனா கும்ப லக்னம் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில நல்ல யோகம் உண்டு. அப்படி கிரகங்களுடைய தன்மைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். யாரும் நிரந்தர கெட்டவர்களும் கிடையாது, நிரந்தர நல்லவர்களும் கிடையாது.
மேம், அதே மாதிரி இந்த லாக்கர், அதாவது பணம் வைக்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா மேம், பீரோவாக இருக்கட்டும் இல்லை லாக்கராக இருக்கட்டும், அங்கே வந்துட்டு எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வச்சிருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வச்சிருக்கவே கூடாது.
ஒரு விஷயத்தை எடுத்துக்கும் போது அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது. நம்ம எங்கே பணம் வச்சாலும் சரி, அது லாக்கருக்குள்ளே தான் இல்லை. இப்போ மணி பர்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஒரு பேக் யூஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு பெட்டி மரப்பெட்டி யூஸ் பண்ணுறோம், ஒரு இரும்பு பெட்டி யூஸ் பண்ணுறோம். நிறைய பேர் அஞ்சரை பெட்டியை தான் யூஸ் பண்ணுறாங்க பணம் வைக்கிறதுக்கு பெண்கள்லாம். அந்த மாதிரி வாசனை உள்ள இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வார். அப்போ அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்த நம்ம ரொம்ப சுத்தமாகவும் நல்லா வாசனை நிறைந்ததாகவும் வச்சுக்கணும். ஒரு அடசல் இருக்கக்கூடாது, ஒரு மொக்க வாசம், அந்த ஈர துணியை காயப்படாமல் வச்சுருந்தோம்னா எப்படி ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரியான ஒரு வாசனைகள்லாம் இருந்துடக்கூடாது. நிறைய கரப்பாம்பூச்சியெல்லாம் போய் அங்கே ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரி இடங்கள் இருக்கக்கூடாது. நல்லா ரம்யமாக ஒரு கோயிலுக்குள்ளே போன ஃபீல் இருக்குது அப்படின்னா அது பணம் வைக்கிறதுக்கு ஏற்ற இடம்.
பூஜை ரூம்ல வச்சிடலாம் மேம்?
கண்டிப்பாக வைக்கலாம். முதல்ல ப பெட்டகமே பூஜை ரூமில் தானே வைப்பாங்க. இப்போ தான் நம்ம பூஜை ரூம்னு தனியாக அமைச்சுக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு திருடன் வந்தால் முதல்ல பூஜை ரூமுக்குள்ளே தான் இருக்கிறத எடுப்பாங்கிறதுனாலையும் நம்ம வைக்கிறதுல வெளிப்படையாக. இரும்பு பீரோவாக இருந்தாலும் லாக்கராக இருந்தாலும் நம்ம இப்போ பேங்க் லாக்கர்லேயே நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேங்க் லாக்கரில் ஒருத்தர் பத்திரத்தை வச்சாலும் சரி, அல்லது ப பணம் பொருட்களை வச்சாலும் சரி, அவங்க ஏலக்காய் அஞ்சு போட்டுக்கலாம், ஒரு ஜவ்வாது போட்டுக்கலாம், பச்சை கற்பூரங்களை போட்டுக்கலாம், ஜாதிக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பணம்
இது எல்லாமே வாசனை குறைய குறைய ரிமூவ் பண்ணிட்டு புதுசு புதுசாக ஆட் பண்ணணும். அதில் முக்கிய பங்கு அப்படிங்கிறது ஜவ்வாதுக்கும் பச்சை கற்பூரத்துக்கும். அந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் இந்த மூணுக்குமே அந்த வாசனைங்கிறது நீண்ட நாளுக்கு வரும். அதனுடைய வாசனையினுடைய தன்மை அந்த தெய்வீக மனம் பரப்பக்கூடியது. ஒரு சாமியுடைய நெய்வேத்திய பொருள்ல ஏலக்காய் இல்லாம இருக்காது. அதே மாதிரி தீர்த்தத்துல பச்சை கற்பூரம் இல்லாம இருக்காது. ஒரு சக்கரை பொங்கல் வச்சா கூட அந்த சக்கரை பொங்கல்ல பச்சை கற்பூரம் இருக்கும். ஏன்னா அந்த வாசனை இருக்கணும். துளசி வைக்கலாமா? பணம் வைக்கிற இடத்துல தாராளமா வைக்கலாம். வில்வம் வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். இதெல்லாம் நல்ல வாசனையான பொருட்களை பணம் வைக்கக்கூடிய இடத்துல. இந்த ஜவ்வாது கலந்த விபூதி இருக்கலாமா? இருக்கலாம். இது எல்லாமே அந்த பணம் ஈர்க்கும், அந்த பணம் நம்ம கிட்ட நிரந்தரமா மகாலட்சுமி வாசம் செய்யறதுக்கும் உள்ள பரிகாரங்கள்.
இப்போ இதெல்லாம் வைக்கலாம்னு சொன்னீங்க மேம். பணம் வசியத்துக்காக ஒரு சில தேவையற்ற பொருட்கள் கூட வச்சிடுறாங்க. ஸோ எந்தெந்த பொருட்கள்லாம் வந்துட்டு வைக்காம இருக்கிறது நல்லது?
இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறாங்க, சாமி பாதத்தில் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், பக்தியோட கொண்டு வந்து அது கடவுள்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்தது, நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சாக்கா அது நமக்கு நல்ல பண வரவை கொடுக்கட்டும்னு கொண்டு வந்து கல்லாப்பட்டியில் வைப்போம். ஆனால் அந்த எலுமிச்சம்பழம் ஒரு நாள் வச்சுக்கலாம், அடுத்த நாள் அதை கண்டிப்பாக எடுத்து ரிமூவ் பண்ணி ஆகணும். அது இருக்க இருக்க என்ன ஆகும், அந்த எலுமிச்சம்பழம் வாட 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 அங்கே உள்ள அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை அங்கே உருவாக்கிடும். ஒரு வீட்லேயுமே ஒரு தெய்வ கடாட்சம் இருக்கணும், ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கணும்னா அந்த காஞ்சி போன எலுமிச்சம்பழங்கள் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி ஒரு விபூதி, அந்த விபூதி வாசனை இருக்கும் வரையும் தான் அந்த விபூதி அந்த இடத்துல நம்ம பயன்படுத்தணும். வாசனை போயிடுச்சா அது கோயில் விபூதியாச்சே தூக்கி போடாமல் வச்சிருக்கணுமே வருஷ கணக்கில் நிறைய பேர் விபூதி சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த வாசனை போயிடுச்சுனாவே அது பயனற்றது. அது எக்ஸ்பைரி டேட் எப்படி மருந்து மாத்திரைக்கு இருக்கோ அதே மாதிரி தான் ஒரு பூஜை பொருட்களுக்கும் எக்ஸ்பைரி டேட் அப்படிங்கிறது உண்டு. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்த வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதம் ஒரு தடவையாவது நம்ம சுத்தப்படுத்தி அங்கே அந்த கெட்ட வாசனைகள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னாவே போதும். அடுத்து இந்த பூக்கள்லாம் கொடுப்பாங்க பிரசாதமாக, அதை கொண்டு வந்து அந்த பணம் வைக்கிற இடத்துல வைப்பாங்க. அந்த பூக்கள் ரெண்டு நாளில் வாடி என்ன ஆகும், அது ஒரு மாதிரி வாசத்தை தர ஆரம்பிச்சிடும்.
காஞ்சு போயிடும்.
அந்த மாதிரியும் பயன்படுத்தக்கூடாது. எதை வைக்கலாம், காஞ்சு போனாலும் வாசம் வரக்கூடிய அளவுக்கு மலர்கள் இருக்கா. இப்ப தாமரைப்பூ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தாமரை இதழ்கள் காஞ்சு போனாலும் அதனுடைய பலன் உண்டு. அதே மாதிரி வில்வ இலைகள் காஞ்சு போனாலும் அதனுடைய பலன் உண்டு. துளசி இலையும் காஞ்சு போனாலும் அதனுடைய மகத்துவம் உண்டு. அதனால அதெல்லாம் நம்ம எப்போதுமே நம்ம ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி விபூதி, குங்குமம், எலுமிச்சம்பழம், அந்த மாதிரி பூக்கள், அரளி பூக்கள், இன்னைக்கு செவ்வரளி பூவெல்லாம் கோவிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்க, அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கவே கூடாது. கண்டிப்பா செவ்வரளி புஷ்பங்கள் கோவிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்கன்னா அதை நீங்க வச்சுட்டு கார்ல ஏதாவது வச்சுட்டு பயன்படுத்திட்டு நீங்க வாடி போச்சுன்னா தூக்கி எறிஞ்சிடுங்க. என்ன கால் மிதிக்காத இடத்துல போடணும், டிஸ்போஸ் பண்ணணும். நம்ம சாமிக்கு இறைவனுக்கு சாத்திரிய மலர்களை நம்ம காலடியில படக்கூடாது. அதை பண்ணிட்டா போதுமே தவிர ஐயோ கொடுத்துட்டாங்களே அதை கொண்டு வந்து பத்திரமா வீட்டில் வைக்கணுமேனு வச்சு அதை மேலும் மேலும் அதை சேர்த்துக்க கூடாது. அதனால செவ்வரளி பூக்களை அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்காது.
நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பணவரவுக்கு என்ன விஷயங்களை பண்ணலாம், என்ன விஷயங்களை பண்ண வேண்டாம், முக்கியமாக வந்துட்டு என்னென்ன உணவுகள்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக சொன்னீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.